அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய அரசியல் ஜாம்பவான், அரசியல் புலி, களப்புலி, அவர் கொட்டெடுத்த புலியா கொட்டையுள்ள புலியான்னு தெரியாது. அப்படி மிக பெரியதளவில் ஒவ்வொரு விஷயத்தையும் டக்கு டக்கு நடக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பேசி பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பார். தேர்தல் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 2024 ஏப்ரல் 19 நடக்கக்கூடிய தேர்தலில், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலில் ஓட்டு போட முடியாது. அவரால் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் நடந்துன்னு சொல்லி அவரே பெருமை பேசக்கூடிய ஒருத்தர். ஆனால் அவர் ஓட்டு போடவே முடியாது. என்னப்பா யாருப்பா அது அந்த புலனாய்வு புலி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பார்க்குறதுக்கு முன்ன குட்டி நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் நம்மளும் அதை வச்சு 2-3 வீடியோ போட்டுட்டோம். இன்னும் அந்த வழக்கு நீதிமன்றம் எடுக்கலை, நாளைக்கு எடுக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இதை வச்சு திரும்ப வீடியோ போட வேண்டான்ட்டு தான் நம்ம வந்து அதை கடந்து போகிறோம். நாளைக்கு எடுக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கை நம்ம அவசர வழக்காக கொடுத்திருந்தாலுமே நீதிமன்றம் அதை இன்னும் விசாரிக்காமல் இருக்குது. அந்த தகவலை வந்து சொல்லிக்கிட்டு நாளைக்கு அந்த வழக்கை எடுக்கதாக சொல்லியிருக்கிறாங்க. எடுத்ததுக்கு பிறகு நம்ம பேசிக்கணும்னு நினச்சி விட்ருக்கோம். சரி, இந்த வழக்கு விவரத்துக்குள்ளே வந்துடுவோம். பிரபல யூடியூப்பர் எக்ஸ்தலத்தில் வந்து பயங்கரமாக கருத்து போடக்கூடிய புலனாய்வு புலி, அந்த புழு ஃபயர் இருக்கார் தெரியுமா? அந்த புழு ஃபயரு என்னன்னு பார்த்துக்கிட்டு நம்ம ட்விட்டரில் அவரை பார்க்க முடியாது, பிளாக் பண்ணிருச்சு. ஆனால் பெரிய புழு ஃபயரில் அவர் வந்து பிளாக் பண்ணி ஓடிருச்சு. அவர் மீது ஒரு வழக்குங்க. யார் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில், சரிங்களா? அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் இன்னைக்கு மதிப்பிற்குரிய நீதி அரசர் என் சதீஷ்குமாரோட தலைமையில் ஒரு வழக்கு ஒன்று வருது. என்ன வழக்குனா, வழக்கம் போல ஒரு ஆள் உள்ள உட்காந்துக்கிட்டு யூடியூப்குள்ள உட்காந்துக்கிட்டு பொய் செய்தியை பரப்பி வதந்தியை பரப்பி சமூக பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சவுக்கு சங்கர்கின்ற நபர் வந்து லைக்கா நிறுவனத்திற்கும் அந்த ஊழல் பண்ணி கடத்தக்கூடிய மாஃபியா கும்பல் இருக்காங்க ஜாபர் சாதிக்கும் அவருக்கும் தொடர்புக்குன்னு சொல்லி ஒரு இணையதளத்தில் பதிவு தூக்கி போட்டார். எக்ஸ்தலத்தில் பதிவு போட்டதற்கு லைக்கா நிறுவனத்தின் சார்பாக மிக பெரிய அட்வொகேட்டாக இருக்கக்கூடிய சீனியர் அட்வொகேட்டாக இருக்கக்கூடிய ராகவாச்சாரியார் வந்து வாதாடுறாரு. அவர் அந்த கேஸுக்கு அப்பீல இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எக்ஸ்தலத்தில் previously tweet it was contended that dash videos and photos which were made without any basis were viewed more than 6,34,000 times while the post were viewed 3900 times and sent out wrong picture about the media house. அதாவது இந்த புரோக்கர் சவுக்கு சங்கர் பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ் ட்விட்டரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கார், போட்டோஸ் வீடியோஸ். அதை பார்த்த உங்களுடைய எண்ணிக்கை 39,300 பேர் வாட்ச் பண்ணி வியூ பண்ணி பார்த்துருக்குறாங்க. அதை ரியாக்ஷன் பண்ணி பார்த்து அந்த மொத்தமாக பார்த்தவங்களுடைய எண்ணிக்கை மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 6,34,000 பேர் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி லைக்காவுனுடைய அவர் சார்பாக வாதாடக்கூடிய ராகவாச்சாரியார் வந்து வாதிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவருக்கு இதே வேலை, திட்டமிட்டு இந்த மாதிரி போலி செய்தி பரப்புறதா இந்த சவுக்கு சங்கருடைய வேலை. யூடியூப் உட்காந்துக்கிட்டு என்ன வேணாலும் பேசலாம் நினைக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த சவுக்கு சங்கர். அதனால் நீங்கள் இவருக்கு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, சவுக்கு சங்கருக்கு வந்து ஒரு 1 கோடி ரூபா ஃபைன் கட்டிருக்காங்க. 1 கோடி ரூபாய். இவர் வந்து இந்த யூடியூப்ல பல காசு சம்பாதிச்சிருக்காரு. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணி ராமதாசும் சேர்த்து வைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு மிகப்பெரிய புறக்கிறவரை பார்த்துருக்காரு. ஆனால் கடைசி அன்புமணி ராமதாஸ் எங்கே போயிட்டாருன்னா சங்கி கூட்டத்துக்கு போயிட்டாங்க, உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. 10 தொகுதி ஒதுக்கி விட்டாங்க. ஒரே தொகுதி கிடைச்சுங்கிறதுக்காண்டி ஒரே ஓட்டமும் ஓடிட்டார் அவர். அப்படி உள்ளே இருந்து எடப்பாடியை அனாதையாக்கி விட்டார் அந்த சவுக்கு சங்கர். இப்படி பல இடங்களை இதே புறக்கிற வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த ராகவாச்சாரியார் இருக்காரலா 1 கோடி ரூபா அவதாரம் கேட்டிருக்காரு. 1 கோடி ரூபா நீ அவதாரம் கொடுத்துரு, நீ பல காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு யாது காசு? யூடியூப்ல இணையதளத்தில் உட்காந்துக்கிட்டு எக்ஸலத்தில் உட்காந்துக்கிட்டு அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு போலி செய்தியை பரப்பிக்கிட்டு ஒவ்வொரு செய்தியுமே உண்மைத்தன்மை இல்லாமல் பரப்பக்கூடிய இந்த சவுக்கு சங்கருக்கு கொட்டு வச்சு இந்த கொட்டு ஆடுறதுக்கு முன்னக்கூட்டியே அவதாரத்தையும் கேட்டிருக்காங்க. இந்த வழக்கு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி மாற்றிருக்கிறாங்க. இந்த வழக்கு வந்து தள்ளுபடி, அதாவது ஏப்ரல் 12ஆம் தேதி விசாரணைக்கு வருது அடுத்த கட்ட வழக்கு. அப்போ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சவுக்கு சங்கர் ஒரு கர்ஜனை புகுந்த சிங்கம் மாதிரி நீதிமன்றம் 1 கோடி அவதூறு வழக்கு போட்டால் என்ன, இல்லை அவதாரம் போட்டால் என்ன, 1 கோடி ரூபா கெட்ட மாட்டார் எங்கள் சவுக்கு சங்கர். அப்படி புலனாய்வாக நின்று கண்டமா கோர்ட் ஆனாலும் பரவாயில்ல, கோர்ட் அவமதிப்பு ஆனாலும் நீதிமன்றம் அவமதிப்பு ஆனாலும் பரவாயில்ல, ஆனாலும் எங்கள் அண்ணன் சவுக்கு சங்கர் வழக்கு நடத்துவார தவிர அந்த 1 கோடி ரூபா கொடுக்க மாட்டார். யார் கொடுப்பார்? எங்க துட்டு இருக்கு? எடப்பாடி பழனிசாமியை நடுத்துல விட்டுட்டு ஓடிட்டாரு. எந்த கூட்டணியும் வரல. ஒரு பக்கத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் வரல, பாமக ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்களும் வரமாட்டாங்க, ஓடி போயிட்டாங்க அவங்க. டிடிவி தினகரன் வரல, இவங்களாம் வரமாட்டாங்க, வேற விஷயம். டிடிவி தினகரன் ஓபிஎஸ் வரமாட்டாங்க, இருந்தாலும் அவங்களும் கலைஞ்சி போயிட்டாங்க. மிக பெரிதளவுல எடப்பாடி நம்பின ஒரு ஆள் யாருன்னா இந்த இவர் தான், அன்புமணி ராமதாஸ் தான். அவங்களும் பாமக எங்கே போயிருச்சு, ஓடி போயிருச்சு. அப்போ இந்த மாதிரி உள்ள உட்கார்ந்து புறக்கரலை பார்க்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு யார் துட்டு கொடுப்பா? அப்போ துட்டு கொடுக்க வழி கிடையாது சவுக்கு சங்கருக்கு. அப்போ இந்த வழக்கை மிக பெருதல் தீவிரமாக உட்படுத்தி இந்த லைக்கா நிறுவனம் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அஃபிடவிட்டில் கொடுத்துரு விளக்கம் கொடுத்துருப்பாங்களா, அதில் ரொம்ப கிளியராக போட்டிருக்காங்க. இது இன்டர்நேஷ்னல் ஸ்டூடியோ, இது வந்து மிக பெரிதளவில் தயாரிப்பு நிறுவனத்தில் பெரிதளவில் இருக்குது, உலகம் முழுக்க இருக்குது, நற்பெயர் இருக்குது. ட்ரக் மாஃபியாவோட கம்பேர் பண்ணி பேசுறதுனால மிக பெரிதளவில் இந்த சவுக்கு சங்கர் இணையதளத்தில் இருக்கிறதுனால வாய் விட்டு பேசக்கூடாது, வதந்தி பரப்பக்கூடாதுன்னு சொல்லி மதிப்பிற்குரிய நீதி அரசர் சதீஷ்குமார் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு ஏப்ரல் 12 வரும்போது, அப்போ வரும்போது சவுக்கு கம்பி என்ன போகிறது உறுதியாக ஆகுது. ஏன் உறுதியாகுதுன்னா வேற வழி கிடையாது இவருக்கு வந்து. அப்போ தமிழ்நாடு அரசியலே தீர்மானித்த ஒருத்தர், இதுதான் சும்மா டெய்லர் தாம்மா அப்படின்னு பேசக்கூடிய ஒருத்தர். இப்போ அவரே இன்னைக்கு டெய்லர் நடந்துருச்சு, இன்னைக்கு ட்ரெய்லர் சேர்த்து போட்டாங்க. மெயின் பிக்சர் ஏப்ரல் 12 நடக்க போகுது. இதுல சவுக்கு சங்கருக்கு நடக்க போகுது. இதான் செய்ய போறாங்க. சவுக்கு சங்கர் சிறைக்கு செல்ல போறாரு. இந்த வழக்கு நம்ம வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ண போகிறோம், வீடியோ எடுத்து போட போகிறோம். தொடர்ச்சியாக சவுக்கு சங்கருடைய சிறைக்கு போக்கு விஷயங்களை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இந்த மாதிரி நபர்கள் வதந்தி பரப்பக்கூடியவங்க, போலி செய்தி பரப்பக்கூடியவங்க, அது மூலமாக காசு சம்பாதிக்க நினைக்கக்கூடியவங்க, அரசியல் வாழ்க்கை பிழைப்பு நடத்தக்கூடியவங்க தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை. அதான் உண்மை. தமிழ்நாட்டிற்கு இவர்கள் தேவையில்லை. அப்படி இருக்கும்போது இதே மாதிரி நபர்களை நீதிமன்றம் தக்க தண்டனை கொடுத்து யூடியூப்பில் பல காசு சம்பாதிச்சிட்டார் சவுக்கு மீடியான்னு வச்சுக்கிட்டு. அந்த காசு முழுக்க பிடுங்குங்க, எல்லாமே அக்கௌண்ட்டில் தான் வரப்போகுது, எதுவுமே தனிப்பட்ட முறையில் வாங்க முடியும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வந்திருக்குன்னு ஃபுல் டீட்டெயில் எடுத்துடலாம். ஒரு 6 மாதம் ஆரம்பிச்சிருக்காரா, எவ்வளோ வந்திருக்குன்னு எடுத்துடலாம். மொத்த காசையும் சப்தி பண்ணுங்க, சவுக்கு மீடியாவை கைப்பற்றுங்க, தடை கொடுங்க, தேவை கிடையாது. எப்படி லைக்கா நிறுவனத்தையும் ட்ரக் மாஃபியா சேர்த்து வச்சு பேசக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கோ சவுக்கு சங்கருக்கு, அதே மாதிரி நீ ஒரு வாய்ப்பு சட்டம் போடுங்க. இவருக்கு வந்து பேசுறது முழுக்க பொய் தான். கிளிஜோசியம் பார்க்கும்போது கோயில் படத்தில் சொல்கிற மாதிரி ஒரே பொய்யா பேசிட்டு இருக்கான்னு சொல்லி தெரியுமா ஒரு பாட்டி வந்து, அந்த மாதிரி ஒரே பொய் மட்டும் பேசக்கூடாது தான் சவுக்கு சங்கர். அப்போ அந்த சவுக்கு சங்கருடைய இந்த வதந்தி, இந்த பொய் போலி புரட்டிற்கு நீதிமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கி, இந்த நீதிமன்ற முற்றுப்புள்ளிக்கு இணங்க நான் நம்புகிறேன் சவுக்கு சங்கர் வந்து ஏப்ரல் 19க்கு ஓட்டு போட வர்றதுக்கு வாய்ப்பில்லை நான் நம்புகிறேன். நீதியரசத்தை உழுதிக்கு போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அன்னைக்கு ஏப்ரல் 12 அநேகமாக அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன், ஏப்ரல் 12ஆம் தேதி பெயில் கிடைக்க சென்னை கோர்ட்டு லீவு, கோர்ட்டு லீவு. அதுக்கு பிறகு கரெக்டாக வெள்ளிக்கிழமை தான். அதுலேருந்து எலெக்ஷன் அடுத்த வாரம் வந்துடும். பெயிலே கிடைக்காம சிறைக்குள்ளே இருக்கணும், ஓட்டே போட வர மாட்டாங்க, எழுதி வச்சுக்கோங்க. சவுக்கு மீடியா ஃபினிஷ் முடிச்சு கட்டுறாங்க நீதிபதி. விரைவில் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சவுக்கு சங்கருடைய இந்த வதந்தி போலீஸ் செய்தி பரப்புறதை பற்றி அப்படிங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்க நன்றி, வணக்கம்.